என் அன்பு குழந்தையை, உனக்கான மங்களகரமான செய்தியை கூறவே உன் சாய் அப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. நீ நல்லது மட்டுமே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ எந்த உறவு உன்னை தேடி வரவேண்டும் என்று ஏங்கி தவித்தாயோ அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ என்னிடம் கேட்கிறாய், என் வாழ்க்கையில் தோல்வி, ஏமாற்றம், கவலைதான் சாய் அப்பா நடக்கின்றது. சந்தோஷம், வெற்றி என்பதே என் வாழ்வில் வராதா? இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமா என்று புலம்புகிறாய். என் தங்கப்பிள்ளையை, நீ என்னை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் தென்றல் இனி வீசும். தோல்வி, ஏமாற்றம், கவலை என்பது உனக்கு இனிமேல் வராது. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ ஆசைப்பட்ட மண வாழ்க்கை பெற்று சந்தோஷமாக நீடோட்டி வாழப் போகின்றாய். என்னை முழுமையாக நம்பு. உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன் சாய் அப்பா உனக்கு வேண்டியதை நிச்சயம் தருவேன். இனி நல்லதே நடக்கும். உன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.